Hello மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோல நாம தோட்டத்துல நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பிரச்சனைகளுக்கான தீர்வை தான் பார்க்க போறோம். ஸோ ஒரே ஒரு உரம் தாங்க நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய நைன்டி பர்சன்டேஜ் பிரச்சனைகளுக்கு வந்துட்டு ஒரு தீர்வா இருக்கும். இது வந்துட்டு செடி வந்து சரியா வளர மாட்டேங்குது அப்படின்னாலும் சரி, செடியெல்லாம் நல்லா வளருது, பூக்கள் வந்துட்டு பூக்கிற டைம்ல கொட்டி போயிருது, காய் பிடிக்க மாட்டேங்குது, நிறைய வந்துட்டு பூச்சிகள் அந்த நத்தைகள்லாம் வந்துருதுங்க அப்படின்னாலும் சரி, மண்ணோட வளத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஸோ அதுக்கு ஏதாவது உரம் சொல்லுங்க அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பிரச்சனைகளுக்கான தீர்வு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்கு. Grow bag, seeds, drain cell mat, bio fertilisers எல்லாமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். நாம இது வரைக்கும் நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். உரம் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை செலவில்லாம எப்படி வந்துட்டு செடிகளுக்கு உரமா மாத்தணும் அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வேணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அதே வரிசையில இன்னைக்கு வந்துட்டு நம்ம தோட்டத்துல இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பிரச்சனைகளுக்கான ஒரே உரம் தாங்க இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம். ஸோ இது வந்து பூச்சி மருந்தா இருக்கும். அதுக்கப்புறமா செடி வளர்றதுக்கு வளர்ச்சி ஊக்கியா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கு வந்துட்டு அது ஒரு ஃபர்டிலைசரா இருக்கும். இல்ல நான் எல்லா உரமுமே நான் கொடுக்குறேங்க, அந்த உரம் வந்துட்டு கரெக்டா செடிகளுக்கு வந்து போய் சேர மாட்டேங்குது, அதனால எனக்கு வந்து வளர்ச்சி தெரியல அப்படின்னாலுமே இது வந்துட்டு கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு உரமா இருக்குங்க. இது நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி ட்வைஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ வீட்டில் நம்ம வந்து சமையலுக்கு தேங்காய் வாங்கியிருப்போம். அது வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் இல்லை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சிலது உடச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இல்லை நான் வந்து தேங்காய் உடைக்காமே விட்டுட்டாங்க, அது ஃபுல்லாக கொப்பரையாக மாறிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, அது வந்து ஒரு ஒரு துண்டு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியான குவான்டிட்டியில தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒவ்வொரு ஸ்பூன் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. அதனால ஒரு சின்ன துண்டு தேங்காய் இருந்தாலே போதும். அதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்க்குறோம். இது இல்லாம ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம செடி வளரக்கு தேவையான என்பிகே நிறைய இருக்கக்கூடிய உரங்கள் தாங்க. ஸோ இது வந்து நமக்கு புண்ணாக்கு வகைகளாக கிடைக்குது அப்படின்னா நம்ம புண்ணாக்கா எடுத்துக்கலாம். நிறைய இடங்கள்ல தேங்காய் புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கெல்லாம் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறமா உங்களுக்கு வெந்தயத்திலும் பெருசா வந்து புண்ணாக்கு கிடைக்காது. அப்படிங்கிறனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிச்சன்ல நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எடுத்துக்கிறோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில போட்டு அடிச்சு பவுடர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்துட்டு நீங்க இப்படியே நம்ம ஒரு நாள் தண்ணியில ஊற வச்சு செடிகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாலுமே கொடுக்கலாம். இதை வந்துட்டு நம்ம இன்னுமே வந்துட்டு ஒரு மதிப்பு கூட்டல் மாதிரி இதோட பவரை வந்துட்டு இன்னுமே நம்ம இன்க்ரீஸ் பண்றதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு மூணு நாள் ஃபெர்மெண்ட் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ்ல வந்து போட போறோங்க. ஒரு டப்பால நம்ம இது பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த பவுடரை வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஸ்பூன்ல அளந்து எடுத்துக்கோங்களேன். இது வந்துட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் இந்த பவுடர் வந்து போட்டிருக்கேங்க. இதுக்கு ஈக்குவலா நாட்டு சக்கரை வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஸோ இது எதுக்காக நாட்டு சக்கரை போடுறோம் அப்படின்னா இந்த உரங்களோட இந்த பொருட்களோட அந்த முழு எஃபர்ட்டுமே எஃபெக்ட்டுமே நமக்கு வந்து தெரியணும் அப்படிங்கறக்காக இந்த நாட்டு சர்க்கரை சேர்க்கிறோங்க. ஸோ இது வந்துட்டு குட்டி குட்டி நுண்ணுயிர்களுமே வந்துட்டு வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது கூட வந்துட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நீங்க வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிருங்க. அந்த பாட்டில்ல கொஞ்சமா ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஃபுல்லா இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா ஃபுல்லா வந்து அந்த கேஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்காக அதுல பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு மூணு நாள் வந்து வச்சிருங்க. நாம இதுல போடக்கூடிய வெந்தயம் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுல என்பிகே வந்துட்டு ரொம்பவே அதிகமா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு தொட்டிகள்லாம் வந்துட்டு அந்த நத்தை மாதிரி எல்லாம் சின்ன சின்னதா வரும் இல்லையா, நத்தை அந்த ரயில் பூச்சி இதெல்லாம் வருது அப்படின்னா இதெல்லாமே வராம இருக்கிறதுக்கு வந்துட்டு இந்த வெந்தயம் வந்துட்டு ஒரு பூச்சி விரட்டியா வந்து செயல்படுங்க. அடுத்ததா க கடுகு பொறுத்தளவுல நம்ம ஆல்ரெடி ஒரு ஒரு எக்ஸ்பிளைன்டான ஒரு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம், டீட்டெயில்டா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுல வந்துட்டு மண்ணோட வளத்தை அதிகப்படுத்துறதுக்கு, அதுக்கப்புறமா அந்த செடியோட நல்ல வளர்ச்சிக்கும் உங்களுக்கு வந்து பூக்கள் பிஞ்சுகள்லாம் உதிராம இருக்கிறதுக்குமே வந்துட்டு இந்த கடுகை வந்து புண்ணாக்கா நம்ம யூஸ் பண்றோம். ஸோ அந்த பர்பஸ்க்காக கடுகு வந்து இதுல சேர்த்திருக்கோங்க. எள்ளை பொறுத்தளவுல எள்ளு வந்துட்டு உங்களுக்கு மண்ணோட வளத்தை அதிகப்படுத்தும். அதே மாதிரி மண்ணுக்கு அந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் இந்த எள்ளு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஃபங்கஸ்னால பூச்சி தாக்குதல் வருது, அந்த வேரழுகல் நோயெல்லாம் வருது அப்படின்னா இது வந்துட்டு ஒரு ஃபங்கிசைடாகவும் ஆக்ட் பண்ணுங்க. இந்த இந்த செடிகளோட வேர் வளர்ச்சியை தூண்டி விடுறதுக்கும் இந்த எள்ளு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. கடைசியா நம்ம சேர்க்கக்கூடிய தேங்காய் பார்த்துட்டீங்கன்னா நாம கொடுக்கக்கூடிய உரங்கள், இப்போ இந்த கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறமா இந்த எள்ளெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் கரெக்டா செடிகளுக்கு போய் சேர்றதுக்காக இந்த தேங்காயும் அதுக்கான வேலையை வந்து செய்யுங்க. ஸோ இதுவும் வந்துட்டு என்பிகேவும் இருக்கு, அயன், கால்சியம் எல்லாமே இருந்தாலுமே நாம கொடுக்கக்கூடிய சத்துக்கள் கரெக்டா அந்த செடிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இந்த தேங்காயோட வேலையா இருக்கும். கடைசியா நம்ம வந்துட்டு நாட்டு சக்கரை சேர்க்கறதுனால இந்த உரத்தோட முழு பலனுமே நம்ம செடிகளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இந்த மூணு நாள் வந்துட்டு நம்ம அப்படியே ஒரு நிழலான பகுதியில வச்சுட்டு ஒரு மூணாவது நாள் கழிச்சு நீங்க ஓப்பன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா வந்து ஃபார்ம் ஆகி நல்லா புளிச்சு நல்லா ஒரு ஒரு இன்ச் வந்து மேல இருக்கிறது வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுங்க. ஸோ உள்ள வந்துட்டு நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்துட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு, அது வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம வந்து வடிகட்டிட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் போல மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு வந்து கொடுக்கலாங்க. வேர் வழியாவோ இல்லைன்னா இலை வழியாவோ ஸ்ப்ரே பண்ணி தாராளமா கொடுக்கலாம். ஸோ நீங்க குறிப்பா இந்த உரம் வந்து நீங்க ரெடி பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வடிகட்டிட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. ஏன் அப்படின்னா இதுல வந்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கிறோம். அது இல்லாம அந்த குட்டி குட்டியான அந்த எள்ளு, அதுக்கப்புறமா அந்த தேங்காய் புண்ணாக்கோட அந்த குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அப்படியே செடிகளுக்கு போடும்போது அதுலயுமே வந்துட்டு நிறைய எறும்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலயுமே வந்துட்டு பூச்சி தாக்குதல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால ஃபுல்லா வடிகட்டிட்டு நீங்க வந்து அந்த பஞ்சகாவிய மீன் அமிலம்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுவோம், வெறும் அந்த லிக்விட் மட்டும் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வெறும் லிக்விடா வந்து நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்துட்டு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ வேர் வழியா செடிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை தாராளமா கொடுத்துட்டு வரலாங்க. ஸோ இது நம்ம கொடுக்கும்போது செடிகள்ல அந்த நத்தை பூச்சி தாக்குதல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நத்தை வரும், அதுக்கப்புறமா ரயில் பூச்சி வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி செடி வந்துட்டு கரெக்டாக அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே எடுத்துட்டு நல்லா வளர்றதுக்கும், வளர்ந்ததுக்கு அப்புறமா கரெக்டான சமயத்துல பூக்கள் காய்கள்லாம் வைக்கிறதுக்கு, பூக்கள் வைக்குது அப்படின்னா அந்த பூ உதிராம காய்கள் பிடிக்கிறதுக்கும் இந்த உரம் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு செடி வளரக்கு தேவையான என்பிகே எல்லா பொருட்களையுமே அதிகமா இருக்குங்க. ஸோ இதை வந்துட்டு ஒரு கலவையா நம்ம கொடுக்கறனால செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைச்சு செடி வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியா வளர ஆரம்பிக்குங்க. இது வந்து என்னென்ன செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பூச்செடிகள், காய்கறி செடிகள், இன்டோர் பிளான்ட்ஸ், ஹேங்கிங் பிளான்ட்டு, அந்த மாதிரி எக்ஸாட்டிக் பிளான்ட்ஸுக்கு கூட நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இது வந்து செடியோட வளர்ச்சிக்கும் தூண்டுதலா இருக்கும். அதே மாதிரி மண்ணோட வளத்தையுமே அதிகப்படுத்துங்க. நம்ம நிறைய வீடியோக்குள்ள சொல்ற ஒரே விஷயம்தான், மண்ணோட வளம் வந்துட்டு அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது அதுல என்ன விதை என்ன செடி போட்டாலுமே ரொம்ப நல்லா வளரும். ஸோ இந்த உரம் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்துல வரக்கூடிய நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லா பிரச்சனைகளுக்குமே இது வந்து ஒரு ஒரு ரிலீஃபா இருக்குங்க. ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மாசம் வரைக்குமே நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். அப்பப்போ ரெடி பண்ணணும் அப்படின்ற பிரச்சனை கிடையாதுங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய உரங்கள் பத்தின வீடியோ வேணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற பிளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்க. Thank you.